அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகாசி பௌர்ணமி. இந்த வைகாசி பௌர்ணமியில நாம் நம் நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம், அனைத்து வளங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு தீபம். மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, யாருமே தவற விடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூட்சமமான நேரத்துல தான் இந்த ஒரு தீபத்தை நம்முடைய நிலைவாசல்ல ஏற்ற போறோம். அப்படி என்ன ஒரு சூட்சுமமான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை பகல் பனிரெண்டு மணிக்கு நம்ம இந்த தீபத்தை நம்முடைய நிலைவாசல்ல ஏற்ற போறோம். அந்த பனிரெண்டு மணி அப்படிங்கிறது ஏன் சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் அபிஜித் முகூர்த்தம். ஒவ்வொரு நாளுமே அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பகல் பதினொன்னே முக்கால இருந்து பனிரெண்டே கால் அல்லது பனிரெண்டரை மணி வரை இருக்கும். அதாவது eleven forty five A M to twelve fifteen to twelve thirty A M. அந்த அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நம்ம அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்துல தான் இந்த ஒரு சிறப்பான ஒரு தீபத்தை நம்ம நிலைவாசல்ல ஏத்த போறோங்க. பௌர்ணமி அமாவாசை ஆகிய இரு தினங்களுமே பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ரொம்ப தன்னுடைய முழு ஒளியையும் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பௌர்ணமி. அதனால இந்த பௌர்ணமியில நம்முடைய மனது அப்படிங்கிறது ரொம்பவே அலைப்பாஞ்சிட்டு இருக்கும். அந்த அலைப்பாயக்கூடிய மனதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக தான் நம்ம நிறைய வழிபாடுகள், சத்யநாராயண பூஜையில தொடங்கி குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை, குலதெய்வ பூஜை, அம்பாளுக்கு சக்தி வழிபாடு, இதெல்லாம் நம்ம செய்யறோம். பௌர்ணமி அப்படின்னாலே பெண் தெய்வங்களுக்கான வழிபாடு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். உங்க மனதிற்கு பிடித்த பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களையும் சந்திர பகவானையும் மனசுல நினைச்சிட்டு இந்த ஒரு சிறப்பான தீபத்தை நம்முடைய நிலைவாசல்ல ஏத்த போறோம். பொதுவாக தீபம் அப்படின்னா நம்ம பிரம்ம முகூர்த்த வேலையிலயோ காலை நேரத்துல ஏத்துவோம், அல்லது மாலை நேரத்துல சூரியன் மறைந்த பிறகு ஏத்துவோம். ஆனா நாளைக்கு நம்ம ஏத்த போற தீபம் சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட பனிரெண்டு மணியில மணிக்கு நம்ம இதை ஏத்த போறோம். பனிரெண்டுல இருந்து பனிரெண்டே கால்குள்ளார இதை நீங்க ஏத்தலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி திதியானது அந்த நேரத்தில் தான் பிறக்கின்றது. ஆமாங்க, நாளை மதியம் சரியாக பனிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி மூன்று மணி வரை இந்த பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. அதனால இந்த பௌர்ணமியை வரவேற்கும் வகையிலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால முருகனை வழிபட்டு இந்த அபிஜித் முகூர்த்தத்துல இந்த ஒரு சிறப்பான தீபத்தை உங்க நிலைவாசல்ல ஏத்தி வச்சுட்டு நாம் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு பின்பு வரக்கூடிய அனைத்து தலைமுறையினருக்கும் சகல சௌபாக்கியங்களும் அனைத்து வளங்களும் பதினாறு செல்வங்களும் வந்து நிறைவாக கிடைக்கும். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வறுமை அப்படிங்கிற எந்த ஒரு பேச்சுக்குமே இடம் இருக்காது. அத்தகைய ஒரு சிறப்பான தீபத்தை நம்ம அனைவருமே நாளைக்கு ஏத்தணும். சுத்த பத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் ஏத்தணும். முடிந்தவர்கள் நாளை காலை தலை குளிங்க. உடம்பு முடியாதவங்க மேலுக்கு குளிச்சுட்டு தலையில தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. இப்ப நிறைய பேர் வந்து வேலைக்கு போவாங்க. நாங்கெல்லாம் வேலைக்கு போறோம், நாங்க என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மாலை ஆறு மணிக்கு இந்த தீபத்தை ஏத்தலாங்க.
இப்பொழுது நாளை பகல் ஒரு பனிரெண்டு மணி அளவில் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில வலது புறமாகவோ அல்லது இடது புறமாகவோ இதை மாதிரி நல்லா மஞ்சளை தண்ணீரில் கலந்து இதை மாதிரி ஒரு வட்ட வடிவத்தில் கீழே வந்து அந்த தரையில் வந்து தேய்ச்சிடுங்க. அதற்கு மேலே நான் வந்து ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் போட்டிருக்கிறேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் தாமரை போடலாம், ஸ்ரீம் போடலாம், என்ன வேணாலும் உங்களுக்கு போடலாம். இல்லை நீங்கள் ஸ்டென்சில்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சு ஏதாவது ஒரு அச்சு ஒன்று போட்டுடுங்க. மேலே நம்ம வைக்க வேண்டியது இந்த வேப்பிலைங்க. வேப்பிலையை நான் வந்து ஒரு அஞ்சு இலைகள் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லா கழுவிடுங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இதை மாதிரி புள்ளியோட தான் இலை இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா நீங்கள் அதை மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிடைக்கிற இலையை நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து இந்த மஞ்சளுக்கு மேலே இதை மாதிரி வச்சிடுங்க. இந்த எண்ணிக்கை வந்து மூன்று, ஐந்து, ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இந்த வேப்பிலை அப்படிங்கிறது இருக்கணும். வேப்பிலை இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேப்பிலை இல்லாமல் கூட இந்த தீபத்தை ஏற்றலாங்க. ஏன்னா இது வந்து சக்தியின் வடிவமாக இந்த வேப்பிலையை நம்ம கருதுகிறோம். இது வந்து பெண் தெய்வங்களை முன்னிறுத்தி இந்த வழிபாடு செய்வதால் வேப்பிலை வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டியது இதை மாதிரி இரண்டு தீபங்கள். பச்சரிசியை ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நிரப்பி அதற்கு மேலே அகல்ல நான் நெய் விட்டு ஏற்றிருக்கிறேன். இது டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதால நான் கொஞ்சம் தான் நெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு நிறைவாக நெய் விட்டு ஏற்றுங்க. இந்த தீபமானது நீங்கள் பன்னிரெண்டு மணிக்கு ஏற்றுனீங்கன்னா ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும், பகல் ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் எரியட்டும். இல்லை மாலை நேரத்தில் நான் ஒரு ஆறு மணிக்கு ஏற்றுறேன் அப்படின்னா ஏழு மணியோ அல்லது ஏழரை மணியோ ஒரு ஒன்றரை மணியில நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் இந்த தீபம் வெளியில் எரிஞ்சதுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்மளே அதை குளிர்விச்சிடலாம். சரிங்களா? நாளைக்கு பகல் நேரத்தில் ஏற்ற முடியாதவங்க நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றுங்க. இருந்தாலும் பகல் நேரத்தில் ஏற்றும் பொழுதுதான் அந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. நாம் என்ன வேண்டினாலும் அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதற்கு மேலே நம்ம இந்த தீபத்தையும் இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு நம்ம பூ, நம்ம கிட்ட என்ன பூ இருக்குதோ அதை நம்ம வந்து வைக்கலாம். என்கிட்ட வந்து மல்லிகைப்பூ இல்லை, செவ்வரளி தான் இருக்குது, அதனால நான் செவ்வரளி மலர்களை வந்து நான் வச்சிருக்கிறேன். ரெண்டு தீபங்களையும் இப்படியே நீங்க வைக்கலாம். எந்த திசையில ஏத்தணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் நிலைவாசல் ஒரு ஒரு திசையில இருக்கும். வடக்கு பார்த்து இருக்கும், கிழக்கு பார்த்து இருக்கும், தெற்கோ மேற்கோ பார்த்து இருக்கும். உங்க நிலைவாசல் எந்த திசையில இருக்குதோ அந்த திசையிலே நீங்க இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைக்கலாங்க. இப்ப நம்ம தீபத்தை ஏத்திட்டு நாம் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம், அதை நீங்க ஒரு முறை உச்சரித்தாலும் உச்சரிக்கலாம், அல்லது ஐந்து முறை, ஏழு முறை, ஒன்பது முறை அப்படிங்கிற கணக்குலையும் நீங்க உச்சரிக்கலாம். அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். இப்ப நம்ம தீபத்தை ஏத்திடலாங்க. நம்ம தீபமும் ஏத்தி வச்சாச்சு. தீபம் ஏத்தினதுக்கு அப்புறம் நீங்க இரண்டு கைகளையும் கும்பிட்டு எழுந்து நின்று இந்த தீபத்தை நோக்கி நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு பீஜ மந்திரம், செல்வ வளத்தை வழங்கக்கூடிய ஒரு மந்திரம் ஸ்ரீம். மாத்ரே அப்படின்னா அந்த மாதாவுக்கு நம் மரியாதையையும் அவர்களுடைய அருளையும் நாம் வேண்டி நிற்கிறோம் அப்படிங்கிறத குறிக்கும். அதனால ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. எங்க குடும்பத்திற்கும் இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கும் எந்தவித ஆஹ் பண கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நாங்க எப்பொழுதும் செல்வ செழிப்போடு இருக்கணும், வற்றாத வளத்தையும் பதினாறு ஐஸ்வர்யங்களையும் எங்களுக்கு நீங்க வாரி வழங்கணும் அப்படிங்கிறத நீங்க மனம் விட்டு அம்பாள் கிட்ட கோரிக்கையா வைங்க. உங்களுக்கு பிடித்த அம்பாள் யாரோ அவங்கள நீங்க மனசுல நினைச்சுக்கலாம். வெள்ளை நிற திரிநூல் தான் நான் போட்டிருக்கிறேன், அதனால நீங்களும் வெள்ளை நிற திரிநூல் போடுங்க. இத மாதிரி நம்ம செய்வதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் நம்ம சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். தொழில் செய்பவர்களோட ஆஹ் அந்த தொழில் அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றம், லாபகரமாக அமையும். பிடித்த வேலை, கை நிறைய சம்பளம் கிடைக்கும், திருமணம்லாம் நடக்கும். ஸோ இந்த ஒரு தீபம் ரொம்ப எளிமையானது. நாளை வரக்கூடிய அற்புதமான அந்த அபிஜித் முகூர்த்தத்தை தவற விட்டுடாதீங்க. பனிரெண்டு மணிக்கு இதை நீங்க ஏத்திடுங்க. இதை நம்ம ஏத்தி பௌர்ணமி திதியை நம்ம வரவேற்கிறோம். ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரை எல்லாருக்கும் இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.